மக்களவை தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. இன்று இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் இருக்கும் பதிமூன்று மாநிலங்களில் எண்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளுக்கு நடைபெறுகிறது. கேரளாவில் உள்ள இருபது மக்களவை தொகுதிகளுக்கும் இன்று ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஒவ்வொரு கட்டமாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் உட்பட நாடு முழுவதும் நூற்று இரண்டு மக்களவை தொகுதிகளுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. இன்று எண்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதிகள், மேற்கு வங்க மாநிலத்தில் மூன்று தொகுதிகள் என்று இன்று மொத்தம் எண்பத்தி எட்டு தொகுதிகளில் மக்களவை தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவானது தொடங்கியிருக்கிறது. அசாம், பீகாரில் தலா ஐந்து தொகுதிகள், சத்தீஸ்கரில் மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவானது தொடங்கியிருக்கிறது. மக்களவை தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் எண்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளில் தொடங்கியிருக்கிறது. இன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிருக்கிறார்கள். கேரளாவில் இன்று ஒரே கட்டமாக இருபது மக்களவை தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மராட்டியத்தில் எட்டு தொகுதிகளுக்கும் மத்திய பிரதேசத்தில் ஏழு தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. ஏழு கட்டங்களாக நாடு முழுவதும் மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இன்று கேரளாவில் மொத்தம் இருபது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். சந்தோஷ், நீங்க எந்த வாக்குச்சாவடியில இருக்கீங்க? கேரளாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கின்றன? முழுமையான விவரங்கள்.
நிச்சயமாக கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலையில் வந்து வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர்கள் வந்து வாக்கு செலுத்துவதற்காக நம்ம இருக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா திருச்சூரில் இருக்க திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடி மையத்தில் இருக்கிறோம். இந்த வாக்குச்சாவடி கேரளாவை பொறுத்த வரைக்கும் தற்போது வெயிலினுடைய தாக்கம் அதிக அளவில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து பொதுமக்களுக்கு வந்து குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாகவும் அதே போல் நிழலாக இருக்கக்கூடிய வகையிலையும் வந்து வாக்குச்சாவடிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர்கள் வந்து வரிசையில் வந்து நீண்ட வரிசையில் வந்து காத்திருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ வாக்குப்பதிவு தொடங்கியவுடன் அவங்களுடைய அடையாள அட்டையை காண்பித்து அவர்கள் வந்து வாக்குகளை வந்து செலுத்தி வருகிறார்கள். பொதுவாக கேரளாவில் பார்த்தோம்னா இந்த மலப்புரம், அதே போல் வயநாடு, அதே போல் கண்ணூர், காசர்கோடு பகுதிகளில் தான் வந்து சில வாக்குச்சாவடிகள் வந்து பதட்டமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசினுடைய அந்த பாதுகாப்பு படையினரும் அதே போல் பார்த்திங்கன்னா உள்ளூர் அதாவது கேரளாவை சேர்ந்த காவல்துறையினரும் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக்கிறாங்க. திருச்சூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பதட்டமான வாக்குச்சாவடிகள் வந்து பெரிய அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அப்படிங்கிறது வந்து ஒரே அளவில் செய்யப்பட்டிருக்கிறது. எந்த இடத்துல வந்து பதட்டமான இடம் இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் அந்த பதட்டம் இல்லாத வாக்குச்சாவடிகளில் வந்து சாதாரண நிலையில தான் வந்து மக்கள் வாக்கு செலுத்திட்டு வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவான தொடங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால பொதுமக்கள் வந்து நீண்ட வரிசையில் காலையிலிருந்தே பாருங்கள், அவங்க எல்லாருமே அவங்களுடைய கையில் வந்து ஒரு அவருடைய அடையாள அட்டைகளை வைத்திருந்து அவர்கள் வந்து வாக்குகளை வந்து செலுத்தி வருகிறார்கள். தற்பொழுது பாருங்கள், இப்போ காலையில் ஏழு மணிக்கே வந்து அதிக அளவிலான மக்கள் வந்து தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக அவர்கள் வந்து வரிசையில் வந்து காத்திருக்கிறார்கள். இந்த ப அதாவது இந்த இந்த க பள்ளிக்கூட அதாவது இந்த க நம்ம இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதிக அளவிலான மக்கள் வந்து இங்கு வந்து வாக்கு செலுத்துவதற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான வசதிகளும் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இரு இங்கே இந்த வாக்குச்சாவடிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வாக்காளர் நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம். இன்றைக்கு வந்து இந்த வாக்குச்சாவடி மையத்தில் வந்து பொதுமக்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் வந்து அதாவது இப்போ வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
பொதுமக்களுக்கு இப்போ நம்ம கு வெள்ளம் குடிக்கிறதுக்கெல்லாம் சௌகரியம் பண்ணியிருக்கு. இது வேறு பூத்தாக இருந்து அந்த பூத்து அப்புறம் மாற்றக்காரணமே இந்த ஷீட்டெல்லாம் போட்டு வெயில் கொள்ளாமல் நிற்கிறதுக்கு எல்லாருக்கெல்லாம் சௌகரியம் பண்ணுறதுக்கு இது சிஎம்எஸ் ஸ்கூலത്തെ பூத்தை இப்புறம் மாற்றவே காரணமாக இருக்கும். அத்தனை ரொம்ப வெயில் கேரளாவில். இந்த வெயில் காரணம் எல்லா பொதுமக்களுக்கும் வெயில் நிற்காய்க்கிருக்கு, வெயிலில் நிற்காய்க்கிருக்க சுகமாக நிற்கிறதுக்கு எல்லா சௌகரியமும் இங்கே பண்ணியிருக்கா.
இப்போ காலை வயசானவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த வாக்கு செலுத்தும் விதமாக அவங்களுக்கு ஏற்பாடுகள் எப்படி செய்யப்பட்டிருக்கு?
வயசானவங்களுக்கு வந்து அப்படி உங்களுக்கு சொல்லி കഴിഞ്ഞാൽ போலீஸே உங்களுக்கு வேண்ட எல்லா இது பிளானெல்லாம் பண்ணி பண்ணியிருக்கா. அப்படி உங்களுக்கு நடக்கப்படுற வீல் சேர் வேறு அரேஞ்ச் பண்ணியிருக்கா உங்களுக்கு ஓட் பண்ணுறதுக்கு.
அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் வர வரக்கூடிய ஒரு நிலையில் அவர்களுக்கு தேவையான வீல் சேர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதே போல் தற்போது காலையிலேயே வந்து ஏழு மணியிலிருந்தே பார்த்தீங்கன்னா வெயிலினுடைய தாக்கம் வந்து அதிக அளவில் காணப்படுகிறது. இந்த நிலையில தான் வந்து சில இடங்களில் வந்து வாக்குச்சாவடி மையங்கள் வந்து அதிக அளவில் வெயில் இருக்கக்கூடிய காரணத்தினால சில வாக்குச்சாவடி மையங்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த கே திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வாக்குச்சாவடி மையம் கூட நிழல் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து இந்த வாக்குச்சாவடியை வந்து மாற்றியிருக்கிறார்கள். தற்போது இந்த காலையில் ஏழு மணிக்கு தொடங்கி இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் பார்த்தீங்கன்னா புதிய அதாவது முதல் முறையாக வாக்களிக்கக்கூடியவர்களும் அதே போல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாக்கு செலுத்தியவர்களும் வந்து தங்களுடைய அடையாள அட்டைகளோடு இங்கே வந்து வாக்கு செலுத்துவதற்காக காத்திருக்கிறார்கள். அதே போல் பல இடங்களில் அவங்க வந்து அதாவது புது அதாவது சினிமா நட்சத்திரங்களும் அதே போல் பொதுமக்களும் வந்து ஆர்வமாக இன்று காலை முதல் வாக்கு செலுத்தி வரக்கூடிய ஒரு நிலை தான் தற்பொழுது காணப்படுகிறது.
சந்தோஷ், நீங்க இணைப்பிலேயே இருங்க. கர்நாடகாவின் விவரங்களை தருவதற்காக நம்மிடையே நம்முடைய செய்தியாளர் குணசேகரன் இணைப்பில் இருக்கிறார். குணசேகரன், கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது? அங்கு மக்கள் வசதிக்காக என்னென்ன ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு? விவரங்கள்.
நிச்சயமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மொத்தம் இருபத்தி எட்டு தொகுதிகளில் பதினான்கு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு தான் தற்பொழுது ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மொத்தம் இருக்கக்கூடிய அந்த பதினான்கு தொகுதிகளுக்குமே முப்பதாயிரத்து அறுநூத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு ஒரு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சரியாக சற்று முன்பாக ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு தான் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. நாம் பெங்களூர் மத்திய தொகுதிக்குட்பட்ட ஒரு வாக்குச்சாவடியில் தான் தற்பொழுது நிற்கிறோம். காலை ஏழு மணிக்கு ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களிக்கக்கூடிய அந்த காட்சியினை நம்மால் பார்க்கின்றோம். இந்த பதினான்கு தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி ஒரு பெண் வேட்பாளர்கள் உட்பட ஒரு இருநூத்தி நாற்பத்தி ஏழு வேட்பாளர்கள் இந்த களத்தில் இருக்கிறார்கள். இரண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு ஏதுவாகத்தான் இந்த வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு ஒரு விரிவான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. நேற்று வாக்குச்சாவடிகள் தயார் நிலையில் செய்யப்பட்டிருந்த சூழ்நிலையில் காலையில் மாதிரி வாக்குப்பதிவு முடிந்ததும் சரியாக ஏழு மணிக்கு தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்த வாக்காளர்கள் தற்பொழுது இந்த பகுதிக்கு வந்து தங்களுடைய வாக்குகளை செலுத்தி வருகிறார்கள். நான் இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது விட்டல் சாலையில் இருக்கக்கூடிய செயின்ட் ஜோசப் இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி. இந்த வாக்கு தான் நடிகர் பிரகாஷ்ராஜும் இங்கு வாக்களிப்பதற்காக தற்பொழுது இங்கு வந்து வரிசையில், அதாவது மக்களுடன் வரிசையில் காத்திருந்து தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக தற்பொழுது காத்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். வயதான முதியவர்களுக்கும் கூட ஒரு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர்கள் உள்ளே அனுப்ப அனுப்பக்கூடிய ஒரு காட்சியை நம்மால் காண முடிகின்றது. தொடர்ந்து நம்ம வந்து பிரகாஷ்ராஜும் கூட இங்கே நேரடியாக தற்பொழுது இங்கே காத்திருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். சரியாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு முன்பாகவே ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்காக நடிகர் பிரகாஷ்ராஜ் மிகுந்த ஆர்வத்துடன் மக்களோடு மக்களாக வந்து தற்பொழுது வரிசையில் காத்திருக்கிறார். நம்ம அவர்கிட்ட கூட நம்ம கேட்கலாம். இப்போ காலையிலேயே ஏழு மணிக்கே வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
என்னோட கடமை, என்னுடைய பொறுப்பு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாருங்கள், எவ்வளோ பெரிய வயசானவங்க எல்லாம் வந்திருக்காங்க. நல்ல விஷயம். அதாவது ஒரு நம்மளை யார், நம்மளுடைய குரலை யார் அங்கே எழுப்புவாங்கங்கிறத தேர்ந்தெடுக்க வந்திருக்கோம். It's very important that we vote.
இப்போ இன்றைக்கான ஏற்பாடுகள்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க? நீங்கள் வந்தோடனே வாக்களிப்பதற்கு வசதியாக எப்படிலாம் இருக்குங்க?
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது என்னுடைய ஸ்கூல், நான் படித்த ஸ்கூலு. எனக்கு அதான் பழைய ஞாபகங்களாக வருது எனக்கு இப்போது. ரொம்ப நல்ல ஏற்பாடாக இருக்குது, அமைதியாக இருக்காங்க. நன்றி.
பிரகாஷ்ராஜை பொறுத்த வரைக்கும் அவர் படித்த பள்ளியிலேயே தன்னுடைய வாக்கை செலுத்துவதற்காக வந்திருப்பதாக தெரிவித்திருந்தார். ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு உற்சாகத்துடன் தற்பொழுது அந்த வாக்குகளை செலுத்த அவர் வந்திருப்பதை போலத்தான் இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களும் கூட ஒரு ஆர்வமான மனநிலையுடன் தற்பொழுது வாக்குகளை செலுத்துவதற்காக இந்த வாக்குச்சாவடிகளை நோக்கி படையெடுத்து வந்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.